Iran Israel மோதல் மார்க்கெட்ல பெரிய மாற்றத்தை உண்டாக்கி இருக்கு. இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணணுமா? என் ஃப்ரெண்டு ஐபிஓல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தான், நல்லாவே ரிட்டர்ன்ஸ் பார்த்துருக்கான். நானும் ஐபிஓல இன்வெஸ்ட் பண்ணணுமா? நான் இந்த வாய்ப்பெல்லாம் தவற விட்டேனோ? ஃபாரின் இன்வெஸ்டர் 58,711 கோடி மதிப்பிலான ஷேர்ஸை வித்திருக்காங்க. இந்த சமயத்துல நான் ஷேர்ஸ் வாங்கணுமா விற்கணுமா?
இதே மாதிரி உங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடான கொஷின்ஸ் நிறையா இருக்கா? கீழே தெரிகிற லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட கொஷின்ஸை எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. எங்களோட எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட கொஷினுக்கான ஆன்சர்ஸை சீக்கிரமாக சொல்லுவாங்க.
இன்னைக்கு நம்மளோட பல வருஷமா இன்வெஸ்ட்மெண்ட் இண்டஸ்ட்ரியில சிறந்த அட்வைசரா இருக்கிற ஷாம் சார் இருக்காரு. அவரோட நிதி நிலையை பத்தி அவர்கிட்ட பல பேர் கேட்க நினைச்சிட்டு இருக்க இன்வெஸ்ட்மெண்ட் கொஸ்டின்ஸை நம்ம ஒவ்வொன்றா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களோட மொத்த வருமானத்துல சேமிப்பு சதவீதம் எவ்வளவு சார்?
ஆரம்ப காலத்திலேயே நான் வந்து மொத்த வருமானத்தில் ஒரு 50 to 60% save பண்ணுற ஹேபிட்டுக்கு வந்தேன். அப்படித்தான் நான் வந்து என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டையே வந்து வேகமாக வளர்க்க முடிஞ்சுது. ஹை சேவிங்ஸ் பண்ணும்போது, அந்த சேவிங்கை நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வேகமாக வளரும்போது நம்மளால் சொத்து வளர்ச்சியை விரைவுபடுத்த முடியுது. அப்போ அதை ஸ்பீடப் பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கிடைக்குது. நம்ம இன்கம் வளர்றதை விட நம்மளுடைய சொத்து வளர்ச்சி பெட்டராக இருக்கும். ஸோ சேவிங்ஸ் ரேட் எப்போவுமே என்னை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் 50% இருக்கணும். இப்போ எனக்கு ப்ரைமரி இன்கம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிவிடெண்ட் இன்கம் தான், சேலரி கிடையாது. Salary is relatively much less. So என்னோட டிவிடெண்ட் இன்கம்ல இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 60% நான் சேவ் பண்ணுறேன். That is after tax.
உங்ககிட்ட ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குதா சார்? அதே மாதிரி அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் உங்க குடும்பத்துக்கான சஃபிஷியன்டான கவரேஜ் கொடுக்குதா? உங்களோட term and critical illness coverage வந்து போதுமான அளவு இருக்குதுங்களா?
டேர்ம் நான் ஒரு பர்டிகுலர் ஏஜ் வரைக்கும், ஒரு பர்டிகுலர் ஃபைனான்ஷியல் கோலை கிராஸ் பண்ணுற வரைக்கும் நான் டேர்ம் வச்சுட்டு இருந்தேன். ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு மேலே போன பிறகு நான் வந்து டேர்ம் பே பண்ணுறதை நிறுத்திட்டேன். Because அது அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணிடுச்சு. But between 30 years and 50 years நான் டேர்ம் வச்சுருந்தேன். ஸோ எனக்கு ஒரு போதுமான கவர் இருந்து டேர்ம் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த ஒரு இன்கம் லெவலும் உங்களுடைய ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸும் ஒரு லெவல் கிராஸ் பண்ணுற வரைக்கும் டேர்ம் வந்து அவசியம். ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது, கவர் பண்ணியிருக்கு.
உங்களோட நேம்ல இல்ல உங்களோட ஒய்ஃபோட நேம்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா சார்?
எல்லாரும் இன்வெஸ்ட்மெண்ட், எல்லார் பேர்லையும் இன்வெஸ்ட்மெண்ட் வைக்கிறதுனே ஹேபிட். எல்லார் பேர்லையும் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். ஒவ்வொருத்தரோட தனி பெயர்களில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். இப்போ உங்கள் பேரில் தனியாக இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அதில் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. அடையாளம், இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்கும் ஒரு அடையாளம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்த்து ஒருத்தர் பேரில் வச்சுக்குவாங்க. இப்போ எங்களுடைய ஃபேமிலி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ஒய்ஃப் பேரில் பண்ணுறதுங்கிறது ஒரு காலத்தில் இருந்தது. ஹஸ்பண்ட் பேரில் ஒன்றுமே இருக்காது. இப்போ எங்கள் ஃபாதர்ஸ் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். பட் அதெல்லாம் வந்து ஒரு ஓல்டு வே ஆஃப் திங்கிங். ரெண்டு பேர் பேர்லேயுமே இண்டிவிஜுவலாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. தனி அடையாளம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடென்டிட்டி இருக்கணும். எப்படி பெயர், ஒரு ட்ரெஸ்ஸிங், ஒரு வாழ்வியல் முறை இதெல்லாம் இருக்கோ அதே போல் ஃபைனான்சியல் ஐடென்டிட்டி ரெண்டு பேருக்கும் செப்பரேட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே செப்பரேட் ஃபைனான்சியல் ஐடென்டிட்டி.
கடன் எடுத்துக்கிட்டா உங்ககிட்ட எவ்வளோ கடன் இருக்கு sir? Home, vehicle and any other loans.
எனக்கு ஒரு தம் ரூல் இருக்கு. More than 10% of net worth, financial net worth loans இருக்கக்கூடாது. அதான் ரூல். 10% ஆஃப் ஃபைனான்சியல் நெட்ஒர்த்துக்கு மேலே லோன் இருக்கக்கூடாது. இது நான் முதல் நாள்லேருந்து இன்ன வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ண தொடர்ந்து ட்ரை பண்ணுறேன். சில நேரங்களில் அது அதிகரிச்சுனாக்கா உடனே அதை குறைக்கணும்னு நான் நினைப்பேன். ஏன்னா உங்கள் நெட்ஒர்த், ஃபைனான்ஷியல் நெட்ஒர்த் சில நேரத்தில் குறையலாம். இப்போ 2020 எடுத்துக்கோங்க, கோவிட் கிரைசிஸ் வந்து நம்ம கடன் ஓரளவுக்கு இருக்குன்னா கூட உங்களுடைய ஃபைனான்ஷியல் அசெட்ஸுடைய மதிப்பு வெகுவாக குறையும் போது உங்கள் லோன் பர்சன்டேஜ் வந்து சடனாக ஏறிடும். 5% இருந்தால் அது வந்து சடனாக 10-12% போயிடும். அப்போ நீங்கள் வந்து லோன்ஸ் எல்லாம் ரீபே பண்ணி சேஃபாக இருக்கணும்.
எமர்ஜென்சி ரிசர்வ் போதுமான அளவு வச்சிருக்கீங்களா சார்?
எனக்கு எமர்ஜென்சின்னு பெருசாக ஒன்றும் ரிக்குவயர்மெண்ட் இப்போ இல்லை. எமர்ஜென்சி இருந்த காலத்தில் நான் ரிசர்வ் வச்சுக்கல. அதனால தான் இப்போ எல்லாருக்கும் நான் வந்து அதை அட்வொகேட் பண்ணுறேன். பட் எமர்ஜென்சி வரலங்கிறது தான் நம்மளோட லக். ஓகே, பட் அப்படி இருக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் எமர்ஜென்சி ரிசர்வ்னு ஒன்று இருக்கணும். இப்போ என் பேங்க் அக்கௌண்ட்டில் எப்பவும் ஒரு மினிமம் அமௌண்ட் நான் வச்சுருக்கேன். எல்லா நேரத்துலையும் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நான் வச்சுக்கிறது ஒரு ஹேபிட்டாக வச்சுருக்கேன். அதுதான் எமர்ஜென்சி ரிசர்வ். நான் லிக்விட் ஃபண்டில் கூட போடல, பேங்க்கில் தான் இருக்குது. ஏன்னா உடனே ஏதாவது ஒரு தேவை இருந்ததுன்னா அதை இமீடியட்டாக நம்ம வந்து கொடுக்கணும் அல்லது யூஸ் பண்ணணுன்ற ஒரு சுச்சுவேஷன் தான் பேங்க்கில் இருந்தால் தான் பண்ண முடியுது.
ரியல் எஸ்டேட், தங்கம், இது ரெண்டுல எது பெஸ்ட்னு நினைக்கிறீங்க? எதை நீங்க ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
நான் ரியல் எஸ்டேட் ப்ரிஃபர் பண்ணுறேன். தங்கம் இருக்கு என்கிட்ட, பட் அந்த அளவுக்கு இதை கம்பேரபிளாக இல்லை. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே உங்களுடைய ஃபைனான்ஷியல் நெட்ஒர்த் இன்க்ரீஸ் ஆக ஆக உங்களால் தங்கம் அதுக்கு ப்ரொபோர்ஷனட்டாக பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஃபைனான்ஷியல் கோல்ஸை நீங்கள் அட்டைன் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகும்போது நீங்கள் வெறும் வெல்த் கிரியேஷன் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்டுக்கு வந்துட்டீங்கன்னாக்கா, உங்கள் கோல்ஸ் எல்லாம் மீட் ஆயிடுச்சுனாக்கா அந்த பாயிண்ட்டுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ கோல்டு வாங்க முடியுங்கிறது கொஸ்டின் மார்க் தான். ஆனால் ரியல் எஸ்டேட் அப்படி இல்லை. நீங்கள் எவ்வளோ வேணால் வாங்கலாம். எக்ஸாம்பிள் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி நீங்கள் எவ்வளோ வேணால் வாங்கலாம், ரெண்ட் வரும். வேறஸ் கோல்டு வாங்கி நீங்கள் எங்கே வைப்பீங்க இல்லை அது எப்படி வைப்பீங்க?
Plus there are lot of other problems. என்னை பொறுத்த மட்டும் இந்த only way I feel comfortable investing in gold is through gold ETF and sovereign gold bond. அது தவிர இன்னொரு வே அப்படின்னு சொல்லலாம். அது என்னன்னா மைனிங் ஃபண்ட்ஸில் வாங்குறது, கோல்டு மைன்ஸை வாங்குறது. அது கம்பெனி இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், we are not buying gold. So இதுதான் என்னுடைய கோல்டு சார்ந்த ப்ரிஃபரன்சஸ். பட் ஒரு லெவலுக்கு மேலே கோல்டு வாங்கி யூஸ் இல்லை, ஒரு லெவல் வரைக்கும் தான் வாங்க முடியும்.
பணத்தை சரியான அளவுல செலவு பண்ணுங்கிறதுக்காக உங்களோட சின்ன சின்ன ஆசைகளெல்லாம் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கீங்களா, இல்ல பண்ணுவீங்களா?
ஏர்லி ஸ்டேஜில் நிறைய லிமிடேஷன்ஸ் இருந்தது. இப்போது இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் மாதிரி இன்கம் கிடையாது. ஸோ இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து இன்கம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ என்ன ஃப்ரீக்குவன்சியில் நீங்கள் வெளியில் போய் சாப்பிட்றீங்க, அல்லது என்ன ஃப்ரீக்குவன்சியில் போய் நீங்கள் க்ளோத்ஸ் வாங்குறீங்க, அந்த ஃப்ரீக்குவன்சிலாம் இப்போ டெஃபினட்டாக அதிகம் தான் நினைக்கிறேன். பட் என்னுடைய ஏர்லி இயர்ஸில் அந்த வாய்ப்புகள் வந்து அவ்வளோவா இல்லை, அந்த நிதி ஆதாரம் இல்லை. ஏன்னா நான் தான் எல்லா பணமும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சேவ் பண்ணுறேன்ல. ஸோ அந்த மாதிரி இருந்த ஒரு காலகட்டத்தில் நிறைய ப்ரெஷர் இருந்தபோது என்னால் வந்து அந்த மாதிரிலாம் செலவு பண்ண வாய்ப்புகள் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஃபைனான்ஷியல் ஸ்ட்ரென்த் இல்லை அந்த பீரியடில். ஸோ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நான் என்னோட ஃபர்ஸ்ட் கார் வாங்கினதே 30 இயர்ஸில் தான். ஓகே, பட் உங்கள் ஜென்ரேஷனில் இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு 25க்குள்ளே கார் வாங்கிடுறீங்க, ரைட்? அது நான் அதிகப்படியாக சொல்கிறேன். அதே போல் என்ன மாதிரியான டூ வீலர் வச்சுக்கலாங்கிறதுல கூட நிறைய பிரச்சனைகள் இருந்தது. நான் டூ வீலர் வச்சிருந்த காலத்தில் மைலேஜ் உள்ள டூ வீலர் தான் வாங்க முடியும், வேற எந்த டூ வீலரும் வாங்க முடியாது. இன்னைக்கு மைலேஜை பற்றி கவலைப்படாம தான் நீங்கள் டூ வீலர் வாங்குறீங்க. ஸோ அந்த மைண்ட் செட்டே வந்து அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ஓகே, பட் அப்போ இருந்த சுச்சுவேஷன் அப்படி. So we had to do that. So நிறைய சாக்ரிஃபைசஸ் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. உதாரணத்துக்கு நான் ஃபாரின் ட்ராவல் கிட்டத்தட்ட 40 இயர்ஸ் வரைக்கும் நான் போகல. அந்த பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் பெட்டர், நீ எதுக்காக ஃபாரின் ட்ராவல் போனால் நமக்கு ஒன்றும் அங்கே வேலை இல்லையே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் ட்ராவல் டூரிசம்லாம் அதுக்கப்புறம் தான். பட் ரொம்ப வருஷத்துக்கு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து போஸ்ட்போன் பண்ணது தான் ஃபேக்ட். சி, ஃபைனான்சியல் ஃப்ரீடம் வர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் தேவைப்படுது, ஒரு 12-13 இயர்ஸ் தேவைப்படுது. அதுக்கப்புறமும் நீங்கள் நிறைய செலவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு தைரியம் வர்றதுக்கு இன்னொரு 5-6 இயர்ஸ் ஆகுது. அது நீங்கள் என்ன மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட்ல வளர்ந்தீங்கிறத பொறுத்து இருக்கு. இப்போ நீங்கள் வளர்ந்த என்விரான்மெண்ட்ல நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு இயல்பு இருக்காது, அல்லது தேவையும் இருக்காது. பட் நான் வளர்ந்த காலகட்டத்தில் அது ரெண்டுத்துக்குமே தேவை இருந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
உங்களோட சொத்து ஒதுக்கீட்டுல லேண்ட், பில்டிங், ஃபைனான்சியல் அசெட்ஸ் வந்து எவ்வளவு தூரத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது sir?
Financial assets will be 60%, real estate will be 30%, others will be 10%. So it's financial asset heavy.
வருஷத்துல உங்களோட சொத்து ஒதுக்கீட்டை எத்தனை தடவை ரிவ்யூ பண்றீங்க?
மாதம் மாதம் மந்த்லி ரிவ்யூ. எனக்கு ஒரு ஃபைனான்ஷியல் பிளானர் இருக்காங்க. மாதம் மாதம் வேல்யூஸ் எல்லாம் போட்டு எனக்கு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க, என்ன எங்கெங்கே எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு. அதை பார்த்து நம்ம சில கோல் செட் பண்ணுவோம். இந்த ரெஸ்ட் ஆஃப் the இயரில் நம்ம இந்த டார்கெட்டை நம்ம மீட் பண்ணணும்னு அந்த டார்கெட்டை நம்ம ப்ராடாக மீட் பண்ணுவோம். ஒரு வருஷம் மீட் பண்ணலன்னா அடுத்த வருஷம் மீட் பண்ணுவோம். ஏன்னா இதெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மதிப்பீட்டில் நம்ம எடுக்க வேண்டிய டெசிஷனுடைய வேல்யூ அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அந்த அளவுக்கு பணத்தை திரட்டி தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். சந்தை அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும். நீங்கள் ஒரு சொத்தை விற்றுட்டு தான் இன்னொரு சொத்தை வாங்க முடியும். ஓகே, ஸோ ஒருவேளை உங்களால் ஒரு சொத்தை விற்கலைன்னா நீங்கள் இன்னொரு சொத்து வகையில் முதலீடு செய்யணும்னு நினைக்கலாம். ஆனால் அது நிறைவேறுமான்றது இந்த விற்கிறத பொறுத்து இருக்கு. Only if you're able to sell, you'll be able to buy. So அந்த டிரான்சிஷன் பண்ணுறதுக்கு சில நேரங்களில் சில டிஃபிகல்ட்டிஸ் இருக்கலாம். அந்த டிஃபிகல்ட்டி இல்லைன்னா நம்ம விற்று ஈஸியாக மாற்றிடலாம். ஒரு ஒரு காலகட்டத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். பட் ப்ராட்லி ரெகுலராக ரிவ்யூ பண்ணுறதுனால, அசட் அலோகேஷனில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறதுனால ஒரு ஒரு சொத்து வகைகள் நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணோம். சில நேரங்களில் சில முதலீட்டு வாய்ப்புகள் நமக்கு வரலாம். அப்போ அந்த வாய்ப்பே நம்மளை வந்து டிசைட் பண்ண வைக்கும். அப்போ நம்ம டிசிஷன் எடுத்த உடனே அந்த டிசிஷனுக்கு நிதி ஆதாரத்தை திரட்டணும்னா வேற ஒரு சொத்து வகையில போய் தான் நீங்கள் வந்து பணத்தை எடுக்கணும், எடுத்து நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க.
இதை ரிவ்யூ பண்றதுக்கு என்னென்ன பேராமீட்டர்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க சார்?
இல்லை, எல்லா அசட்ஸினுடைய கரண்ட் வேல்யூ, அதனுடைய காஸ்ட், என்ன ரிட்டர்ன் ஒரு ஒரு அசட் கொடுக்குது, ஒரு ஒரு டைப் ஆஃப் அசட்லேயும் நம்ம எவ்வளோ பணத்தை இந்த வருஷம் இன்வெஸ்ட் பண்ணோம், வருஷம் பிகினிங்கில் எவ்வளோ இருந்தது, வருஷம் பிகினிங்லேருந்து இன்னை வரைக்கும், இப்போ இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 months முடிஞ்சிருச்சு. ஸோ 6 monthsல என்ன நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் ஒரு ஒரு சொத்து வகையிலையும், அதுக்கு என்ன ரிட்டர்ன் கிடைச்சிது, ஒரு வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ ரிட்டர்ன் பண்ணணும், அதில் நம்ம எவ்வளோ பண்ணியிருக்கோம், இதெல்லாம் நம்ம மெஷர் பண்ணோம். ஏற்கனவே நம்ம ஒரு வருஷத்தில் எடுக்க வேண்டிய ரிட்டர்ன் 6 மாசத்துல எடுத்துட்டா அடுத்த 6 மாசத்துல நம்ம என்ன எதிர்பார்க்கணும், ஒருவேளை நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கலன்னா பரவாயில்லையா, இல்லை இந்த ரிட்டர்ன், அதாவது இது வரைக்கும் நமக்கு கிடைச்ச ரிட்டர்னே போதும்னு நம்ம வந்து சேஃப்டிக்கு போகணுமா, இந்த கேள்விகள்லாம் நம்மளை கேட்டுக்கணும்.
நீங்க உங்களோட நிதி நிபுணரோட, அதாவது அட்வைசரோட கலந்துரையாடுவீங்களா? எந்த ஒரு ஃபைனான்சியல் டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடியோ அவங்களோட அட்வைசஸ் நீங்க கன்சிடர் பண்ணுவீங்களா, இல்ல உங்களோட டெசிஷன்ஸை நீங்களே எடுப்பீங்களா?
அதாவது இப்போ நானே ஒரு அட்வைசராக இருக்கிறதுனால இன்னொரு அட்வைசர் எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வியே ஃபர்ஸ்ட் பேசிக். எல்லா இன்ஃபர்மேஷனையும் கரெக்டாக கேப்சர் பண்ணுறது, ப்ரொஜெக்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் நான் சில கோல்ஸ் கொடுக்குறேன் இல்லையா, எனக்கு இது செய்யணும்னு, அந்த கோலை நான் எப்படி பண்ணால் பெட்டர் அப்படின்னு ஒரு வியூ கொடுக்கறது, அதுதான் வந்து ஃபைனான்சியல் அட்வைசருடைய பிரைமரி ரோல். அப்போ அந்த கோல்லாம் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணி நமக்கு சொல்றதும் அவங்க ரோல் தான். அதை நான் பண்றது இல்லை, அவங்களே தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நாம எவ்வளோ செய்ய நினைச்சோம், எவ்வளோ செஞ்சிட்டோம், ஃபுல்ஃபில்மெண்ட் என்ன, ஆஸ்பிரேஷன் என்ன, ஆஸ்பிரேஷனுக்கும் ஃபுல்ஃபில்மெண்ட்டுக்கும் உள்ள கேப் என்ன, இதை எப்படி பண்ண போறோன்ற ஒரு கேள்வி. அப்போ நான் அந்த கேள்வி அவங்க எழுப்புவாங்க. அப்போ நான் அதுக்கு கிளாரிட்டி கொடுப்பேன், இது இங்கேருந்து வரும், இது இங்கேருந்து வரும்னு. இப்போ இந்த டிஸ்கஷனை பண்ணும்போது நம்ம வந்து சொன்னதை செய்கிறோம், நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நான் இவ்வளவு பண்ண போறேன்னு வருஷம் பிகினிங்ல சொல்லுவாங்க. ஆனா வருஷம் இறுதியில பாத்தீங்கன்னா அதுல 30% தான் பண்ணியிருப்பாங்க. அல்லது சில பேர் எந்த விதமான ஒரு இன்புட் கோலும் இல்லாம இருப்பாங்க. தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னு எந்த கோலும் இருக்காது. தன்னுடைய சொத்துக்கள் என்ன செய்யணும்னு மாத்திரம் கோல் இருக்கும். எதுல வந்து நான் என்ன செய்ய போறேன்றதுதான் பிரைமரி. சொத்து என்ன செய்ய போகுதுன்னு எனக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. அசம்ஷன்ஸையும் நான் வந்து ரொம்ப கம்மியா வச்சுப்பேன். அப்போ இந்த மொத்த பிளானிங் எக்ஸசைஸுமே நம்மள நாமே ஒரு டிசிப்ளினுக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி தான். எவ்வளவு போக போறோம் அப்படின்றது இல்லை, என்ன செய்ய போறோங்கிறது தான் இதனுடைய ஃபோக்கஸ். எந்த இடத்துல போய் நிக்க போறோம் வருஷ இறுதியில, நம்ம சொத்து எங்க போய் நிக்க போறதுங்கிறது எங்களுடைய தேவையில்லை. நம்ம இந்த வருஷம் என்ன பண்ண போறோம் அதுதான் தேவை. அதைத்தான் நம்ம இந்த ரிவ்யூஸ் மூலமா ஃபோக்கஸ்டா பண்றோம்.
உங்க மனைவி கூட உங்களோட நிதிநிலையை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவீங்களா சார்?
எல்லாமே தெரியும்
உங்களுக்கு அப்புறம் உங்களோட நிதியை கையாளும் திறமை அவங்களுக்கு இருக்குங்களா?
இருக்கும்.
உங்க நிதிநிலையை பத்தி உங்க குழந்தைங்களுக்கு தெரியுமா? தெரியப்படுத்திருக்கீங்களா?
எந்த அளவுக்கு தெரியப்படுத்தணுன்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எப்போ வருதுன்னாக்கா, நீங்கள் ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அட்டைன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்லலாம் என்ன சொல்லக்கூடாதுன்ற ஒரு கேள்வி இயல்பாக வரும். நிறைய பேர் வந்து அவங்க பசங்க வந்து பணத்தை பற்றி என்ன மாதிரியான ஒரு பார்வை வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருப்பாங்க. பணத்தை எப்படி அவங்க மதிக்கணும்னு ஒரு தேவை இருக்கும். அப்புறம் தங்களுக்கு பணம் ஈஸியாக கிடைக்குதுன்ற ஃபீலிங் வரக்கூடாதுன்ற ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ இந்த ஆஸ்பெக்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு என்னென்ன தகவல்கள் நம்ம சொல்லணுமோ அந்த தகவல்கள் நிச்சயமாக நம்ம சொல்லுவோம். பட் எல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்தான். அவங்களுக்கும் அதில் ஆர்வம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு ஜென்ரேஷனல் திங். அவங்களுக்கும் பேரண்ட்ஸ் என்ன வச்சுருக்காங்க என்ன பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னா, அது உங்கள் விஷயம், நான் ஏன் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆட்டிடியூட் வருது அந்த ஏஜில். But there is no escape. இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, எதை எங்கே வச்சுருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அது நீங்கள் எப்போ பண்ண போறீங்கன்றது ஒவ்வொருத்தருடைய choice. But there is no escape. ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் மிடில் கிளாஸ்லேருந்து ரிச் வரைக்கும் எல்லாருக்குமே இந்த தேவை இருக்குது. இந்த தேவை வேறுபடுது. ஏன்னாக்கா நிறைய சொத்துக்கள் நிறைய விஷயங்களுக்கு பொறுப்பாளியாக நீங்கள் ஆகணும்னா அப்போ அந்த தேவை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு கட்டுக்கோப்பான மிடில் கிளாஸ் வெல்த் இருந்ததுன்னா அப்போ அந்த தேவைகள் இன்னும் லிமிட்டடாக இருக்கும். பட் தேவை இல்லாமல் இருக்காது, அந்த தேவை நிச்சயமாக இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் யங்கர் ஜென்ரேஷன் வந்து இதை இப்போ என்ன அவசரப்பட்டு பார்க்கறது அப்படின்னு நினைக்கிறாங்க.
பட் எல்லார் லைஃப்லேயும் ஒரு நாள் வரும் when you cannot escape it. So அவங்களும் அதுலேருந்து எஸ்கேப் பண்ண முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
உங்களோட ஃபேமிலி தவிர, அதாவது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் தவிர உங்களோட வெல் விஷர்ஸ் மற்றவங்களுக்கு உங்களோட நிதிநிலை பற்றி தெரியுமா?
எல்லாருக்கும் ஒரு காமன் ஃபேக்டர் இருக்கும். உங்களுடைய நிதிநிலை பற்றி உங்கள் ஆடிட்டருக்கு டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அவன் அந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. வெல்விஷர்ஸ்க்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதாவது யார்கிட்டையும் மறைக்கணுன்றது நம்மளுடைய நோக்கமாக இருக்காது. பட் சில நேரங்களில் நம்ம நிதிநிலையை பற்றி பேசுறது வந்து எதற்காகன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஓகே, அவங்கக்கிட்டேருந்து ஒரு ஆலோசனை வாங்குறதுக்கோ அல்லது ஒரு கருத்து தெரிஞ்சுக்கிறதுக்கோ நம்ம கேட்கறதுனா அது எளிதில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் அவசியம் இல்லாமல் நம்ம நிதிநிலையை பற்றி ஒருத்தர்கிட்ட பேசுறதுங்கிறது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இது ரெண்டுத்துக்கு நடுவில் நம்ம வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் சில பேர்கிட்ட சில அறிவுரைகளை கேட்கிறதுக்கு நான் அவங்க கிட்ட நிதிநிலையை பற்றி பேசுவேன். பட் அவசியம் இல்லாதவங்க கிட்ட நிதிநிலையை பற்றி பேசுறதை நான் தவிர்ப்பேன்.
உங்களுக்கு எதனா ஒரு அவசர நிலை ஏற்பட்டா இவங்க உங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்களா பணம் விஷயத்துல?
அப்படி எதிர்பார்க்கறதே தப்புன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறோம்? மாரல் சப்போர்ட் எதிர்பார்க்கிறோம், ஒரு கம்ஃபர்ட் எதிர்பார்க்கிறோம், அப்புறம் நமக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு கமிட்மெண்ட் எதிர்பார்க்கிறோம். அவ்வளோதான் எதிர்பார்க்கிறோம். அவங்ககிட்ட இருந்து பணம் எதிர்பார்க்கறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியாக இருக்காது, அது சரியாகவும் வராது. ஏன்னா அப்போ நம்ம அவங்கள்ட்ட ஒரு விஷயத்துக்கு போகிறதே நம்மளுடைய பண தேவைக்காகன்ற மாதிரி ஆச்சுன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பே ஹெல்த்தியாக இருக்காதுன்றது என்னுடைய கருத்து. ஸோ நம்ம ஒருத்தர்கிட்ட போகிறோன்னா அவங்கள மதித்து போகிறோமே தவிர அவங்கள்ட்டேருந்து ஏதோ ஒன்று எதிர்பார்த்து போகிறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் தவிர்ப்பேன். பட் அப்போ ஓரிரு சமயங்களில் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க,
I think you got best friends sir.
கேட்காம பண்ணியிருக்காங்க. அது ஒரு எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனில் அந்த மாதிரி நடந்திருக்கு. பட் அதெல்லாம் ரொம்ப நாள் முன்னாடி நடந்திருக்கு. பட் அந்த சுச்சுவேஷனை எனக்கு என்ன தோணுச்சுன்னா இதை நம்ம தவிர்க்கணும்னு தோணுச்சு.
சார், உங்களோட ஆடிட்டர், அட்வொகேட், அட்வைசர்ஸ் பற்றி உங்களோட க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கவங்க, அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பீப்புளுக்கு தெரியுமா?
எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அது தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நிறைய சுச்சுவேஷன்ஸ் நான் பார்த்துருக்கேன். நான் ஒரு அட்வைசராக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஃபஸ்ட் ஜென்ரேஷனோட தான் நான் ஃபுல்லாக டீல் பண்ணுறேன். செகண்ட் ஜென்ரேஷன் பர்சனுக்கு நிதிநிலை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த பர்சனுக்கு ஒரு ஹெல்த் செட்பேக் வரும்போதோ அல்லது அவங்க மறையும் போதோ அவங்களுடைய ஃபைனான்சஸ் எது எங்கே இருக்குன்றதை பற்றி எங்ககிட்ட வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் தான் ஃபேமிலி மெம்பர் இருக்காங்க. ஓகே, அப்படி இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ ஏன்னா எல்லாருக்கும் ஓரளவுக்கு பேசிக் நாலேஜ் ஆஃப் திங்ஸ் இருக்கணும். எது எங்கே இருக்குது, நம்மளுடைய நிதி நிலைமை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
என்னுடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது சில பேர் அதில் இன்வால்வ் பண்ண வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்குது. பட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தாக்கா, என்னுடைய ஒய்ஃபுக்கு இது எல்லாமே தெரிஞ்சிருந்தா கூட, என் மதருக்கு தெரிஞ்சிருந்தா கூட, சில்ட்ரனுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதை நான் ஏன் தெரிஞ்சுக்கணும், அது உன்னுடைய விஷயம் தானே, it doesn't concern me, that is your money, இப்படியெல்லாம் வந்து அந்த வயசுக்கு ஏற்ற சில தாட்ஸ் வரும், அதை பேசுவாங்க. But there is no escaping a legacy. இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ் என்ன கிரியேட் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் உருவாக்கியிருக்காங்க, அவங்களுக்கு அப்புறம் என்னென்ன இருக்குது, அதை எப்படி பாதுகாக்கணும் அல்லது அதுக்கு எப்படி ஒரு பொறுப்பாக இருக்கணுங்கிறது உங்களுக்கு தெரிய வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஓகே, ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் மிடில் கிளாஸ் வரைக்கும் அல்லது அதுக்கும் மேலே இருக்கக்கூடிய ரிச் அல்லது இன்னும் அல்ட்ரா ஹெச்என்ஐ வரைக்கும் எல்லா ஃபேமிலிலையும் இந்த தேவை இருக்குது. மிடில் கிளாஸில் அது ஏன் தேவைனாக்கா, இதுதான் நம்மளுடைய நிதி நிலைமை, இதுக்கேற்ற மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கு பழகிக்கணும். நம்மளுடைய ஆஸ்பிரேஷன்ஸையும் நம்மளுடைய தேவைகளையும் கரெக்டாக வச்சுக்கிட்டு இருந்தால் தான் நாம் சரியான பாதையில் போக முடியும். நாம் இங்கேருந்து இன்னும் நிறைய விஷயங்களை அனுபவிக்கணும்னு நினைச்சாக்கா அப்போ நம்ம நிதி நிலைமையை நம்ம வளர்த்துக்கணும். நம்ம ஃபேமிலி இன்னும் ஒரு பெட்டர் பிளேஸுக்கு போனால் நம்மளும் நம்ம எக்ஸ்பெக்டேஷனை இன்க்ரீஸ் பண்ணிக்கலான்றது மிடில் கிளாஸுக்கு ஒரு தேவை. அப்பர் மிடில் கிளாஸ்க்கு நாம் இந்த இடத்துலேருந்து இது வரைக்கும் வந்திருக்கோம், ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி இந்த லைஃப் ஸ்டைலை லீட் பண்ணோம், இன்னைக்கு இந்த லைஃப் ஸ்டைலை லீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே லைஃப் ஸ்டைலை நம்ம லீட் பண்ணணும்னா நம்ம பேரண்ட்ஸ் எப்படி இருந்தாங்களோ அதே போல் நாம் இருக்கணும்னா நம்ம இந்த அளவுக்கு உழைச்சி சம்பாதிச்சு சேமிச்சு இன்வெஸ்ட் பண்ணி க்ரோ பண்ணாதான் நம்ம லீட் பண்ண முடியுன்ற ஒரு புரிதல் உருவாவதற்கு இந்த அடிப்படை நாலேஜ் இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அதுக்கு மேலே, அதாவது தேவைக்கு மேலே பணம் உள்ளவங்களுக்கு இந்த பணம் இப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது, இதனுடைய மதிப்பு இவ்வளவு, இதை நம்ம பாதுகாக்க நம்ம என்ன செய்யணும் அல்லது இதை இழக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன, நம்மளோட பேசிக் லெவல் ஆஃப் நாலேஜ் இந்த மாதிரி சொத்துக்களை கையாளுவதற்கு எந்த இடத்துல இருக்கணுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கும் ஒரு அவசியம் இருக்குது. ஸோ ஒரு ஒரு ஃபேமிலிலையும் ஒரு ஒரு ஃபேமிலி இருக்கக்கூடிய நிதி நிலைமையை சார்ந்து அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்றதை பொறுத்து, எங்கே போயிட்டு இருக்காங்கன்றதை சார்ந்து அண்டர்ஸ்டாண்டிங்கை டெவலப் பண்ணும். So there is no escaping that. யாருக்குமே இதுலேருந்து எஸ்கேப் கிடையாதுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நானும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஸோ டெஃபினட்டாக தெரிய வேண்டிய அவசியம் எல்லாருக்குமே இருக்குது.
சார் கிட்ட நிறைய கேள்வி கேட்டோம், அவரும் பொறுமையா எல்லாத்துக்கும் பதில் சொல்லி முடிச்சாரு. It's a great time talking to you sir.
My pleasure Abhi, you did a great job. Thank you so much.
Thank you so much sir. மீண்டும் இதே மாதிரி ஒரு உரையாடலோட உங்களை அடுத்த வாரம் வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் it's bye from me Avi.
சிப் ஸ்டாப் பண்ணுறதுனால என்ன விளைவு? நண்பர் ஒருத்தர் சொன்னார், நான் இப்போ சிப்பை நிறுத்திட்டேன் சார். ஏன்னு கேட்டாக்கா, இல்லை சார் எனக்கு இப்போ செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் சிப்பை ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்போ உங்கள் சேமிப்பையும் ஸ்டாப் பண்ணிட்டேன் சார். இதுதாங்க விளைவு. சிப்புங்கிறது ஒருத்தர் மாதம் மாதம் பண்ணக்கூடிய ஒரு சேமிப்பு. அந்த சேமிப்பு நின்று போயிடுது. இல்லை சார் மார்க்கெட் இப்போ மேலே இருக்குது அப்படின்னு உடனே நியாயப்படுத்தினார். சரிங்க, அப்போ நீங்கள் டெட்டில் அதே எஸ்ஐபியை பண்ணலாம்ல, அல்லது கோல்டில் பண்ணலாம், அல்லது டெட் கோல்டு ஆர்பிட்ராஜ் மூணையும் சேர்த்து எஸ்ஐபி பண்ணலாம்ல, உங்கள் சேமிப்பு தொடரும் இல்லை ஒரு சேஃப் பிளேஸில், ஏன் நிறுத்தினீங்க அப்படின்னு கேட்டாக்கா, இல்லை சார் நான் மறுபடியும் மார்க்கெட் இறங்கினாவிட்டு சிப்ப ஆரம்பிப்பேன். ஹேபிட்டை விட்டுட்டிங்கன்னா அந்த ஹேபிட் திரும்பி ஆரம்பிக்காது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தெரிஞ்ச அந்த தப்பை நிறைய பேர் செய்கிறோம்.